எப்போவுமே செய்கிற முட்டை குழம்பு முட்டை மசாலாக்கு பதிலாக இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஹைதராபாதி ஸ்டைல் முட்டை malai curry செய்யலாம் வாங்க. மிக்சர் ஜாரில் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றாம அரைங்க. தண்ணியில் உப்பு போட்டு முட்டையை சேர்த்து இருபது நிமிஷம் வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சிருங்க. பேனில் எண்ணெயை ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஷாஹி ஜீரா போட்டு அரைச்ச மசாலாவை சேர்த்து வதக்குங்க. பேனை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. நெக்ஸ்ட் மஞ்சள் தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக விடுங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு பேனை மூடி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. ஃப்ளேவரை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். முட்டையில் கீரல் போட்டு மசாலா சேர்த்து கலந்து விடுங்க. நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு பேனை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே சிம்ல வேக வைங்க. கடைசியாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஹைதராபாதி ஸ்டைல் முட்டை malai curry ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நான், ரோட்டி, சப்பாத்தி, ஜீரா ரைஸ், எந்த புலாவுக்கு வேணால் கூட தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.